வணக்கம், pallavan exports Shankar பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் இந்திய ஏற்றுமதியாளர்கள் சந்திக்கும் சவால்களை பற்றி பார்க்க போகிறோங்க. இதில் முதல் சேலஞ்ச் என்ன தெரியுங்களா? Lack of knowledge. நான் ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், export business வந்து ஒரு நாலேஜ் பேஸ்டு பிஸ்னஸ். உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் நாலேஜ் கண்டிப்பாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ராடக்ட்டை வந்து எங்கே சோர்ஸ் பண்ணணும், எங்கே சீப்பாக கிடைக்கும், அங்கிருந்து எப்படி வந்து நம்ம ஷிப் பண்ணணும், அதுக்கு டாக்குமெண்டேஷன் என்ன, அதுக்கான பேக்கிங் என்ன, எல்லா டீட்டெயிலும் நமக்கு தெரிஞ்சிருக்கணுங்க. நமக்கு தெரியல அப்படின்னா யாராவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸான எக்ஸ்போர்ட்டர்கிட்ட இல்லை வந்து export class எடுக்கிறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட போய் ஒரு மென்டர்ஷிப், ஒரு ஆலோசனை கேட்டுட்டு அதுக்கப்புறமா பண்ணுங்க. சமீபத்தில் ஒரு நண்பர் வந்து ஸ்பைசஸ் அண்ட் ஸ்பைசஸ் பவுடர் வந்து யூகேக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாரு. மோர் தென் 60 ப்ராடக்ட் அதில் இருக்குது. அதில் சீரகம் குமின் இருக்கு இல்லைங்களா, அதுவும் ஒன் ஆஃப் the ப்ராடக்டாக இருக்குது. அதுக்கு வந்து எக்ஸ்போர்ட் இன்ஸ்பெக்ஷன் ஏஜென்சியோட சர்டிஃபிகேட் வாங்கணும். EEA certificate இல்லாமல் அவர் வந்து அனுப்பிச்சிட்டாரு. அங்கே யூகேல ஹம்பர்க்கில் பையர் கிளியர் பண்ணும்போது அவங்க சீரகத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அந்த ப்ராடக்டை டெமாலிஷ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட 10 நாளாக அவரால் அந்த ப்ராடக்டை கிளியர் பண்ண முடியல. அதுக்கப்புறம் டெமரேஜ் கட்டி ஒரு வழியாக ப்ராடக்ட்லாம் வெளில எடுத்ததுக்கப்புறம் சீரகத்தை வந்து டெமாலிஷ் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டுக்கு அவர் பணம் கட்டி அதை டெமாலிஷ் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு எக்ஸ்போர்ட்டருக்கு குமின், அதாவது சீரகத்துக்கு எக்ஸ்போர்ட் இன்ஸ்பெக்ஷன் ஏஜென்சி சர்டிஃபிகேட் வாங்கணும், யூகேக்கு அனுப்பும்போது கண்டிப்பாக அந்த சர்டிஃபிகேட் இருக்கணும் அப்படிங்கிறது தெரியாததுனால அங்கே ஒரு இம்போர்ட்டர் பாதிக்கப்படுறாங்க. இது ஒரு சின்ன உதாரணம் தான். இது மாதிரி பல உதாரணங்கள் இருக்குது. நாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், ஒரு ப்ராடக்டை சூஸ் பண்ணுறோன்னா அந்த ப்ராடக்டை பற்றின முழு நாலேஜ் நமக்கு தெரியணும். அதுக்கு என்னென்ன சர்டிஃபிகேஷன் வாங்கணும், அதுக்கு என்ன மாதிரி டாக்குமெண்டேஷன் பண்ணணும் அப்படிங்கிற நாலேஜ் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மால் இந்த எக்ஸ்போர்ட் ஃபீல்டில் வந்து சர்வைல் பண்ண முடியும். அடுத்ததாக எக்ஸ்போர்ட்டை சந்திக்கும் மிகப்பெரிய சேலஞ்ச் என்ன தெரியுங்களா? ஹை காம்படிஷனுங்க. அதாவது காம்படிஷன்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ரொம்ப ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு பொசிஷனில் தான் வந்து இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸ் இன்றைக்கி இருக்காங்க. ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா பாகிஸ்தான் நம்மளோட சின்ன நாடுங்க, குட்டி நாடுங்க. அவன் என்ன பண்ணுறான், பாஸ்மதி அரிசியை 1 யூரோக்கு சிஐ ப்ரைஸாக யூகே கொடுக்குறான். நம்மளால் வந்து FOB கூட கொடுக்க முடியல. ஏன்னா நம்ம ஊரில் வந்து பாஸ்மதி அரிசி அதிகம்னு வச்சுங்களேன், ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ பாகிஸ்தான்காரங்க கூட நம்மளால் காம்படிட் பண்ண முடியல. ஸ்பைசஸ் மார்க்கெட் எடுத்திங்கன்னா ரொம்ப மோசம். இப்போ இந்தோனேஷியாக்காரர் இருக்கா இல்லைங்களா, அவன் வந்து கிராம்பு ரொம்ப சீப்பாக கொடுக்குறான், நம்மளால் கொடுக்க முடியல. மிளகு வியட்நாம்காரன் ரொம்ப சீப்பாக கொடுக்குறான், நம்மளால் கொடுக்க முடியல. கடைசியில் நாம் என்ன பண்ணுறோம், வியட்நாம்லேருந்து import பண்ணுறோம். அதே மாதிரி ஏலக்காய் கௌதமாலால ரொம்ப சீப்பாக கிடைக்குது, நம்ம ஊரில் விலை அதிகமாக இருக்குது. ஸோ ஸ்பைசஸ் மார்க்கெட் எல்லாமே வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிற கண்ட்ரிஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த தாய்லாந்து, வியட்நாமு இவங்ககிட்ட இருக்குது. நம்ம ஊர்லேருந்து முருங்கைக்கீரை பவுடர் எல்லாம் வந்து யூகேக்கு, கனடாவுக்கு நிறைய எக்ஸ்போர்ட் ஆகும் இல்லைங்களா, USA கூட போகும். அது வந்து இப்போ கம்போடியாவில் ரொம்ப சீப்பாக கிடைக்குதுங்க. வெங்காயத்துக்கு காம்படிட்டர் சொல்லவே வேணாம், பாகிஸ்தான்காரனும் எகிப்துக்காரனும் நம்மளோட சீப்பாக கொடுக்குறான். ஸோ உணவுப் பொருட்களில் இவ்வளோ காம்படிஷன் அப்படின்னா மெஷினரிஸு, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் கூட்ஸு, மற்ற இன்ஜினியரிங் ப்ராடக்ட்டு, டாய்ஸு இதெல்லாம் சொல்லவே வேணாங்க. சைனாக்காரன் தான் வேர்ல்டே ரூல் பண்ணுறான். அவங்க கூட நம்ம வந்து போட்டிக்கே போக முடியாது. ஏன்னா பல பொருள்களுக்கு நம்ம ரா மெட்டீரியல் அவங்ககிட்ட வாங்கி நம்ம ஊரில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். அந்த பொருளை கொண்டு போயிட்டு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் அவங்க கூட போட்டி போட்டால் நம்மளது ரேட் அதிகமாக தான் இருக்கும்.
ஸோ குளோபல் மார்க்கெட்டில் நாம் வந்து ஹெவி காம்படிஷனை சந்திக்கிறோம். அதனாலே பல பேருக்கு ஆர்டர் கிடைக்க மாட்டேங்குது. நமக்கு கிடைக்க வேண்டிய ஆர்டர் எல்லாமே மற்ற கண்ட்ரிக்கு போயிடுது. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா, திருப்பூருக்கு வர வேண்டிய கார்மெண்ட்ஸ் எல்லாமே எங்கே போயிடுச்சு? பங்களாதேஷுக்கு போயிடுச்சு. இப்போ தான் அந்த நிலைமை மாறி இருக்குது. ஸோ இந்த காம்படிஷனை நம்ம சமாளிக்கிற அளவுக்கு நம்ம கரெக்டான ஒரு ப்ராடக்டை வந்து சூஸ் பண்ணி, அது இந்தியன் மேடாக இருக்கணும், இந்தியாவில் வந்து விலை கம்மியாக இருக்கணும், அப்படி ஒரு ப்ராடக்டை சூஸ் பண்ணி நம்ம இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டுக்கு போனால் தான் நம்மளால் சர்வைவ் பண்ண முடியுங்க. அடுத்ததாக எக்ஸ்போர்ட்டர்ஸ் சந்திக்கும் மிகப்பெரிய சேலஞ்ச் என்னென்னா லாங்குவேஜ் பேரியர்ஸ், அதாவது மொழி தடை. உதாரணமாக உங்களுக்கு வந்து ஒரு என்கொயரி வருது, அந்த ப்ராடக்ட்டு உத்தரப்பிரதேசில் இருக்குது, இல்லை வந்து ராஜஸ்தானில் இருக்குது அப்படின்னா முடிஞ்சதுங்க உங்கள் கதை. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இந்தியா மார்ட்டில் சர்ச் பண்ணி தான் அந்த சப்ளையரை பிடிப்பீங்க. அந்த சப்ளையருக்கு கால் பண்ணோன்னே சார் ஹிந்தி மாலும் ஹிந்தி நை மாலும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா முடிஞ்சதுங்க உங்கள் கதை. அவன் அரைகுறை இங்கிலீஷில் பேசுவான், நீங்கள் அரைகுறையாக பேசுவீங்க. கரெக்டான ஸ்பெசிஃபிகேஷனில் உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் வந்து சேராது. அப்போ என்ன பண்ணணும்? நீங்கள் வந்து ஹிந்தி தெரிஞ்ச ஒரு ஆளை வச்சு தான் அவங்கக்கிட்ட பேசணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும். உள்ளூரில் இந்த பிரச்சனை சோர்ஸ் பண்ணும்போது அப்படின்னா ஃபாரினுக்கு, அதாவது சில கண்ட்ரிக்கு நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது ரஷ்யா, அதுக்கப்புறம் வியட்நாம், அப்புறம் இந்த ஈரான், இது மாதிரி கண்ட்ரியில் அவங்களுக்கே அரைகுறையாக தான் இங்கிலீஷ் தெரியும். ஸோ அங்கே ஏதாவது லாங்குவேஜில் மிஸ்கம்யூனிகேஷன் ஆச்சு அப்படின்னாக்கா கரெக்டான பொருள் கரெக்டான ஸ்பெசிஃபிகேஷனில் அவங்களுக்கு போய் சேராது. அடுத்ததாக எக்ஸ்போர்ட்டர்ஸ் சந்திக்கும் மிகப்பெரிய சவால் என்ன தெரியுங்களா? கரெக்டான டாக்குமெண்டேஷன். அதாவது ஃபாரினில் நீங்கள் ஒரு ஆர்டர் எடுத்துட்டீங்க, அதுக்கு வந்து நீங்கள் கரெக்டாக டாக்குமெண்டேஷன் பண்ணாங்க. அதாவது ஃபாரினில் உங்கள் பையர் கிளியர் பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அவருக்கு தெரியலனா கூட அவருடைய லாஜிஸ்டிக் கம்பெனி இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்ட கேட்டாவது நீங்கள் வாங்கணும். நான் அந்த வீடியோட ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு சீரகத்துக்கு எக்ஸ்போர்ட் இன்ஸ்பெக்ஷன் ஏஜென்சியோட சர்டிஃபிகேட் இல்லாமல் ஒரு சப்ளையர் இங்கேருந்து அனுப்பிச்சிட்டாரு, அங்கே பையரால் கிளியர் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பிரச்சனை நமக்கும் வரலாம். அதனால் தெளிவாக வாங்கிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம டாக்குமெண்ட்டை தயார் பண்ணணும். அதே மாதிரி ஹெச்எஸ் கோட்லாம் வந்து கரெக்டாக போடணும். நம்ம ஹெச்எஸ் கோட் தப்பாக போட்டால் கூட நம்ம ஷிப்பிங் ஏஜென்ட்ஸ் வந்து அவங்க கரெக்ட் பண்ணி கஸ்டம்ஸில் ஃபைல் பண்ணுவாங்க. கஸ்டம்ஸில் ஃபைல் பண்ணும்போது ஒரு சின்ன பிரச்சனை வரும். என்ன தெரியுங்களா? இப்போல்லாம் வந்து ப்ராடக்ட் காஸ்ட் வந்து ஒரு $10,000 வச்சுங்க, அதுக்கு வந்து ஃப்ரைட் வந்து ஒரு $2,500 வச்சுங்களேன். இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் போட்டு ஃபைல் பண்ணுங்க அப்படின்னாங்க. அதாவது முன்னெல்லாம் என்ன பண்ணுவோம், நம்ம ப்ராடக்ட் காஸ்ட்டு $10,000, இதுக்கு வந்து சீ ஃப்ரைட் $2,500 நம்ம வந்து இன்வாய்ஸ் கொடுப்போம் இல்லைங்களா. இப்போ கஸ்டம்ஸில் ஃபைல் பண்ணும்போது இந்த $2,500 ப்ராடக்ட் காஸ்ட்டோட சேர்த்து கொடுங்க, ஒன்றா சேர்த்து கொடுத்துருங்க அப்படின்றாங்க. நீங்கள் அப்படி ஒன்றா சேர்த்து கொடுத்து ஃபைல் பண்ணுவாங்க யார்? ஷிப்பிங் ஏஜென்ட்டு. அதில் ஒரு சின்ன தப்பு நடக்கும். அது இன்சூரன்ஸ் இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு $25 $50 இன்சூரன்ஸ் இருக்குன்னா அது வந்து சீ ஃப்ரைட்டில் இன்க்ளூட் ஆகி தான் நீங்கள் வந்து அவங்ககிட்ட கொடுக்கணும். ஸோ உங்கள் ஷிப்பிங் ஏஜென்ட்கிட்ட நீங்கள் தெளிவாக சொல்லி தான் ஃபைல் பண்ணணும். அதாவது ப்ராடக்ட் வேல்யூ $10,000, இன்சூரன்ஸ் $50. அப்போது $2500 வந்து சீ ஃப்ரைட் போட்டிங்க இல்லையா, அதில் வந்து இந்த $50 மைனஸ் பண்ணி கரெக்டாக அங்கே வந்து ஷிப்பிங் பில்லை ஃபைல் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்கள் காஸ்ட் இங்கே டேலி ஆகும். அடுத்ததாக எக்ஸ்போர்ட்டர் சந்திக்கும் மிகப்பெரிய சவால் என்ன தெரியுங்களா? Payment time. அதாவது நிறைய எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு வந்து இன்கோ டேமுக்கும் பேமெண்ட் டைமுக்கும் வித்தியாசம் தெரில. புதுசாக வந்தவங்க நிறைய பேர் அதிலேயே கன்ஃபியூஸ் ஆகிடுறாங்க. அதாவது என்ன தெரியுங்களா, உங்களுக்கு வந்து துபாயிலேருந்து ஒரு ஆர்டர் வருதுன்னு வச்சிங்களேன், அதை நீங்கள் வந்து சோர்ஸ் பண்ணி பேக் பண்ணி தூத்துக்குடி வழியாவோ கொச்சின் வழியாவோ துபாய்க்கு அனுப்புகிறீங்க. அப்போது உங்களுடைய பொறுப்பு எது வரைக்கும்? உங்கள் பையர்கிட்ட நீங்கள் கேட்குறீங்க, எனக்கு வந்து எஃப்ஓபி கொடுங்க அப்படின்னா போர்ட் வரைக்கும் தான் உங்கள் பொறுப்பு, அந்த கண்டெய்னரை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு. அது வந்து எஃப்ஓபி ஃப்ரீ ஆன் போர்டு. இல்லை எனக்கு வந்து துபாய் வரைக்கும் கொடுங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து இன்சூரன்ஸ் வேணும் அப்படின்னாக்கா CIF cost insurance freight, insurance வேண்டாம்னா காஸ்ட் அண்ட் ஃப்ரைட்டு. அதாவது உங்கள் பொறுப்பு வந்து அவங்களுடைய போர்ட் வரைக்கும் கொண்டு போய் அந்த பொருளை சேர்க்கணுங்க. இவ்வளோ தான். இது வந்து incoterm, international trade organisation இதை வகுத்துருக்காங்க. பேமெண்ட் டைம் வேறு. பேமெண்ட் டைம் என்னென்னா டிபியா, டிஏவா, இல்லை வந்து எல்சியா, இல்லை 100% பேமெண்ட்டா, உங்கள் பையர்கிட்ட நீங்கள் பேமெண்ட் வாங்க போகிறீங்களா அந்த பேமெண்ட் டைம் அது நீங்களும் உங்கள் பையரை முடிவு பண்ணுறது. இல்லை வந்து 50% அட்வான்ஸ் வாங்கிட்டு இல்லை 30% அட்வான்ஸ் வாங்கிட்டு பேலன்ஸ் அகேன்ஸ்ட் பிஎல்லா, புரியுதுங்களா? இந்த பேமெண்ட் டைமில் நீங்கள் கிளாரிட்டியாக இருக்கணும். இன்கோ டைம் உங்களுக்கு தெரியலனா கூட உங்கள் பையர் உங்களுக்கு வந்து பிஓ கொடுப்பார் இல்லைங்களா, அதில் இருக்கும், அதை மென்ஷன் பண்ணிடலாம். இல்லை உங்கள் சிஹெச்ஏ கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு உங்கள் பையர்கிட்ட மென்ஷன் பண்ணி கொடுத்துலான்னு வச்சுங்க. அதுக்கு இன்சூரன்ஸ் இருக்கா இல்லையா, இல்லை எஃப்ஓபியா, அது ஒரு பிரச்சனையாக கிடையாதுன்னு வச்சுங்க. ஆனால் பேமெண்ட் டைமில் நீங்கள் கரெக்டாக இருக்கணும். பேமெண்ட் டைம் தப்பாயிடுச்சு அப்படின்னாக்கா பேமெண்ட் வந்து உங்களுக்கு வர்றது கஷ்டமாக இருக்கும். இப்போலாம் எந்த இம்போர்ட்டருமே வந்து எல்சிக்கு ஒத்துக்கிறது இல்லைங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா பேங்க் சார்ஜஸ்ங்க. அதாவது பேங்க் சார்ஜஸை நான் பே பண்ணுறதால நீங்கள் பே பண்ணுறதா அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்து. ஸோ இந்த வீடியோவில் எக்ஸ்போர்ட்டர்ஸ் சந்திக்கும் சவால்களை பற்றி பார்த்தோம். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு வந்து கால் பண்ணுறாங்க, மெசேஜ் பண்ணுறாங்க, யூடியூப்லேயே கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. அதாவது export class எடுங்க, எக்ஸ்போர்ட் ப்ரொசீஜரை பற்றி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. இத்தனை நாளாக நேரமின்மையால் நான் வந்து அவாய்ட் பண்ணிட்டே வந்தேன். பிப்ரவரியில் export class எடுக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். விருப்பம் உள்ளவங்க நான் ஒரு நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பருக்கு வந்து I am interested மட்டும் ஒரு மெசேஜ் கொடுங்க, உங்களை பற்றின டீட்டெயில் கொடுங்க. அதாவது இந்த export class வந்து வழக்கமான ஒரு கிளாஸாக இருக்காதுங்க. அதாவது எக்ஸ்போர்ட் கிளாஸில் என்ன சொல்லி தருவாங்க, எக்ஸ்போர்ட்னா என்ன, இம்போர்ட்னா என்ன, எப்படி லைசன்ஸ் எடுக்கிறது, அதுக்கப்புறம் வந்து எப்படி டாக்குமெண்டேஷன் பண்ணுறது, எப்படி வந்து பையர் ஐடென்டிஃபை பண்ணுறது, எப்படி அவங்க கூட வந்து நாம் வந்து பழகி அதுக்கப்புறம் ஆர்டர் எப்படி எடுக்கிறது, எப்படி ஷிப்மெண்ட் பண்ணுறது, இப்படி தான் சொல்லி தருவாங்க. இப்போ இந்த தியரியாக சொல்லி கொடுத்தாலும் நம்மளால் வந்து ஒரு ஆர்டர் எடுக்க முடியல. அதுதான் பிரச்சனை. எக்ஸ்போர்ட் கிளாஸுக்கு வந்து ஒரு 50 பேர் வராங்க அப்படின்னா ஒரு 4 பேரால் மட்டும்தான் ஆர்டர் எடுக்க முடியுது. காரணம் அவங்க தனிப்பட்ட ஸ்கில்லு. ஸோ அப்படி என்ன ஸ்கில் உங்ககிட்ட இருக்கணும், அந்த ஸ்கில்லை எப்படி வளர்த்துக்கணும், அதன் மூலமாக எப்படி நீங்கள் வந்து ஒரு ஆர்டர் எடுக்கணும், இதுதான் நான் வந்து சொல்லித்தர போகிறேன். கிட்டத்தட்ட என்னுடைய 8 வருஷம் அனுபவத்தை தான் வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரலான்ட்டு இருக்கேன். விருப்பம் உள்ளவங்க அந்த நம்பருக்கு வந்து உங்களோட இன்ட்ரெஸ்ட்டை வந்து தெரியப்படுத்துங்க. நம்ம நேரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.